ஸோ MSME-யில் இருக்கவங்களுக்கும் பெரிய MNCயில் இருக்கவங்களுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட விஷயம் பார்த்தா இந்த கேஷ் ஃப்ளோ மேனேஜ்மெண்ட், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா MNC லெவலுக்கு அவங்களால பண்ண முடியும். எந்த MSMEயும் ஃபைனான்ஸுக்காக டிமாண்ட் வைக்கிறது இல்லைங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு வீக்கஸ்ட் பாயிண்ட்.
இப்போ ப்ரைஸிங் பற்றி பேசும்போது சார், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம், எங்கே வந்து MSME தப்பு பண்ணுறாங்க?
மேஜரை வந்து எங்கே தப்பு பண்ணுறாங்கன்னா MSME-யில். ஸோ இந்த மூணு விஷயத்தை கொஞ்சம் நல்லா கவனிச்சாங்கன்னா நிச்சயமாக வந்து ஒரு MSME வந்து ஒரு வேறு லெவலுக்கு போகிறது நிறைய சான்சஸ். பணம் சுற்றணும், சுற்ற வைக்க கற்றுக்கணும். பணம் சுற்றுன்றது இதான் எக்கனாமியில் பார்த்தீங்கன்னா பணம் வந்து இங்கே சுற்றிட்டே தாங்க வரும். அதான் எக்கனாமி. இப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் பண்ணிட்டு இருக்காங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுறாங்கன்னா பணத்தை சுற்ற வச்சுட்டே இருக்காங்க. எக்கனாமியில் பணம் சுத்தம் தான் நமக்கு வந்து எக்கனாமிக் க்ரோ ஆகும். இதே விஷயந்தான் வந்து இருக்கக்கூடாது.
பணம் வந்து ஒரு இடத்துல இருக்கக்கூடாது.
அதுதான்
இப்போ 2 பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது ரொம்ப மஸ்ட் ஒரு MSME run பண்ணுறவருக்கு அப்படின்றீங்க, என்ன காரணம்?
இதுலங்க இப்போ என்ன தப்பு நடக்குதுன்னா,
வணக்கம் சார்.
வணக்கம்.
MSME follow பண்ண வேண்டிய ஃபினான்ஷியல் டிசிப்ளின்ஸ் பற்றி இன்றைக்கி பேசலாம் சார்.
ஓகே, ரொம்ப நன்றி.
MSME வந்து பொதுவாக வந்து என்ன மாதிரியான சேலஞ்சஸை ஃபஸ்ட்டு ஃபேஸ் பண்ணுறாங்க?
ஆக்சுவலி MSME பார்த்தீங்கன்னா இப்போ அந்த டெஃபினேஷன் எல்லாமே இப்போ மாற்றிட்டாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டேர்ன் ஓவர் வச்சுருந்தாங்க. இப்போ டேர்ன் ஓவர் பேஸ் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பேஸ் பண்ணி வந்து இப்போ நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. ஸோ 250 கோடி டேர்ன் ஓவர் பண்ணுறவங்களும் இல்லைன்னா ஒரு 50 கோடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க வரைக்கும் வந்து நம்ம MSME கேட்டகரிக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது வைடு கேட்டகரியாக இப்போ இருக்குங்க. ஸோ MSMEன்றது பெரிய ஒரு கேட்டகரியாக இருக்குது. ஸோ யாருமே யார் தொழிலுக்கு வர்றாங்களோ ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து இப்போ MSME கேட்டகரியில் தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ MSME-யில் இருக்கவங்களுக்கும் பெரிய MNCயில் இருக்கவங்களுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட விஷயம் பார்த்தா இந்த கேஷ் ஃப்ளோ மேனேஜ்மெண்ட், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா MNC லெவலுக்கு அவங்களால பண்ண முடியும். ஸோ இதில் உதாரணம் நம்ம என்ன சொல்லலாம்னா, எப்படி வந்து நம்ம எக்ஸ்பென்ஸை ட்ராக் பண்ணுறது, என் பணம் போட்ட பணம் எங்கே சுற்றிட்டு இருக்குது. ஸோ இந்த சில விஷயங்கள், இந்த விஷயங்கள் எல்லாமே தெரியாமல் இருக்கிறனால என்ன ஆகுதுன்னா, அவங்க போட்ட பணம் எல்லாமே வந்து எங்கேயோ போகுதா, இல்லை நம்ம பிஸ்னஸ்குள்ளே இருக்கா, அது தெரிய மாட்டேங்குதுங்க. இந்த சில விஷயங்கள் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நம்ம பிஸ்னஸ் பணம் போட்டுகிட்டே இருக்கோமே, ப்ராஃபிட் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா யாருமே லாஸுக்கு பண்ண மாட்டாங்க. 100 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறாங்கன்னா 120 ரூபா தான் விற்பாங்க. 20 ரூபா லாபம் இருக்க தான் செய்யுது. ஆனால் கையில் பணம் இல்லை, என் பணம் எங்கே போகுது? மேஜராக என்கிட்ட கேட்குறது என்னென்னா, நான் அடிக்கடி பணம் போட்டுகிட்டு இருக்க வேண்டியிருக்கேன் சார், பணம் எங்கே போகுது, கையில் பணமே இல்லை, இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அது இல்லாமல் என்ன ஆகுதுன்னா, இந்த எக்ஸ்பென்ஸ் ட்ராக்கிங் இல்லாமல் இருக்க ஒரு ஃபைனான்ஸ் இன்டிசிப்ளின் கிரியேட் ஆகி நிறைய வந்து அந்த நம்ம விற்கிற பொருள் விலை இருக்கு இல்லைங்க, வைக்கிற விலை வந்து கரெக்டான விலைக்கு நம்ம விற்கிறோமா இல்லை நஷ்டத்தை விற்கிறோமா கூட தெரியாமல் போகுது. ஸோ இதுதாங்க மேஜர் திங். நம்பர் 1 வந்து கேஷ் ஃப்ளோ மேனேஜ்மெண்ட் சரியாக பண்ணுறாது இருக்கிறதுனால, ஒரு கேஷ் ரிசர்வ் சொல்லி ஒன்று கிரியேட் பண்ணாமல் இருக்கிறதுனால, மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸிங் கரெக்டான விலைக்கு நம்ம விற்கிறோமா இந்த தெரியாமல் இருக்கிறதுனால. ஸோ இந்த மூணு விஷயத்தை கொஞ்சம் நல்லா கவனிச்சாங்கன்னா நிச்சயமாக வந்து ஒரு MSME வந்து ஒரு வேறு லெவலுக்கு போகிறது நிறைய சான்சஸ்.
இப்போ கேஷ் ஃப்ளோ மேனேஜ்மெண்ட் சொல்கிறீங்க. இப்போ கேஷ் ஃப்ளோ மேனேஜ்மெண்ட்டை எப்படி வந்து சரியாக நிர்வகிக்குது?
முதல்ல புரிஞ்சுக்கணும். எப்படின்னா கேஷ் ஃப்ளோ மேனேஜ்மெண்ட் சொல்லும்போது ஒரு ஹேக் சொல்கிறேன். பணம் சுற்றும், பணம் சுற்றணும், சுத்த வைக்க கற்றுக்கணும். பணம் சுற்றுன்றது இதான் எக்கனாமியில் பார்த்தீங்கன்னா பணம் வந்து இங்கே சுற்றிட்டே தாங்க வரும். அதான் எக்கனாமி. இப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் பண்ணிட்டு இருக்காங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுறாங்கன்னா பணத்தை சுத்த வச்சுட்டே இருக்காங்க. எக்கனாமியில் பணம் சுத்தம் தான் நமக்கு வந்து எக்கனாமிக் க்ரோ ஆகும். இதே விஷயந்தான் வந்து இருக்கக்கூடாது, அதுதான் இருக்கக்கூடாது, சுற்றிட்டே இருக்கணும்.
பணம் வந்து ஒரு இடத்துல இருக்கக்கூடாது,
சுத்த வைக்க நம்ம கற்றுக்கணுங்க. அதை கற்றுக்கணுன்னா முதல்ல பணம் எப்படி உள்ளே வருது, நம்ம சிஸ்டத்துக்குள்ளே பணம் எப்படி வெளியே போகுதுன்னு நம்ம கற்றுக்க வேண்டியிருக்கு. இது ஒரு சின்ன ஒரு ஃபார்முலா என்னென்னா, பணம் வந்து 3 நிலையில் உள்ளே வருங்க. ஆப்ரேஷன் பண்ணி, ஆப்ரேஷன் நம்ம தொழில் பண்ணி உள்ளே வரும். இன்னொன்று வெளியே வட்டிக்கு வாங்குவோம் இல்லையா, இன்ட்ரெஸ்ட்டு அது மாதிரி வாங்கி பணம் உள்ளே வரும்.
கடன் மூலமாக வரும்,
கடன் மூலமாக உள்ளே வரும், வெளியே போகும். மூணாவது பார்த்தீங்கன்னா பொருள் வாங்கி போடுவோம், அதாவது பெரிய பெரிய அசெட் வாங்கி உள்ள வெளியே போடும், அப்படி பணம் வெளியே போகும். ஸோ பணம் எப்படி வெளியே போகுது, எப்படி உள்ளே வெளியே போகும்.
முதலீடு பண்ணுறது மூலமாக வெளியே போகும்.
இப்போ என்னென்னா ஒரு ஃபிக்ஸட் அசட் வாங்குவாங்க, இல்லைன்னா ஒரு பிளான் அண்ட் மிஷினரி வாங்குவாங்க, அப்போ அப்படி பணம் வெளியே போகும். இல்லைன்னா வட்டிக்கு வாங்கி, அதாவது லோன் வாங்கியிருப்பாங்க, அது வட்டி கொடுத்துட்டே இருப்பாங்க, அப்படி பணம் வெளியே போகும். ஸோ இந்த ரெண்டு விதமாக பணம் வெளியே போகுது இல்லையா. மற்ற இது எல்லாமே ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்டது. எப்படின்னா ஒரு தொழில் பண்ணுறோம், ஒரு சேல்ஸ் பண்ணோம், பணம் உள்ளே வரும். எக்ஸ்பென்ஸ் பண்ணுறோம், பணம் வெளியே போகும். அது எல்லாமே வந்து இப்போ ஒரு கடனுக்கு வந்து இப்போ பொருள் வாங்கியிருப்போம் இல்லைங்களா, அவங்களுக்கு பணம் கொடுப்போம் சப்ளையருக்கு. அதே மாதிரி நமக்கு வந்து டெட்டாஸ் இருந்தால் உள்ள பணம் வரும். நம்ம B2Bக்கு விற்றுருப்போம், அவங்கள்ட்ட ஒரு கிரெடிட் பீரியட் முடிச்சு நம்ம பணம் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பணம் எப்படி வருது, எது போகுது முதல்ல நம்ம கணிக்கணும், அது தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிட்டோம்னா, ஓ இங்கே தான் பணம் இருக்கா, நம்ம இங்கே தப்பு பண்ணுறோமா, நம்ம லோனை டிபெண்ட் பண்ணியிருக்கோமா, இல்லை ஆப்ரேஷனில் வந்து மைனஸ் வரக்கூடாதுங்க. ஆப்ரேஷன்றது அங்கே மைனஸ் வரக்கூடாது, எப்பயுமே வந்து அது சமநிலையில் இருக்கணும். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இதை ரொம்ப, அதுதான் கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க. இதை அது ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம டேலிலேயோ இல்லைன்னா ஏதோ ஒரு புக் கீப்பிங்கில் நம்ம இதை தெரிஞ்சுக்க முடியுங்க.
நம்ம ஆஃப் the ரெக்கார்டாக பேசும்போது நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, பே your self. நீங்கள் தொழில் பண்ணாலும் உங்களுக்கான ஊதியம் எதுவோ நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னீங்க. இப்போ நான் தான் வந்து முதலீடு பண்ணியிருக்கேன், அதில் வரக்கூடிய லாபம் அத்தனையும் அது எனக்கு தான் அப்படின்றப்ப நான் ஏன் எனக்காக செப்பரேட்டாக நான் எடுத்து வச்சுக்கணும், ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊதியமாக ஒரு பணத்தை எடுத்து வச்சுக்கணும்?
யா, இதில் முதல்ல புரிஞ்சுக்கணும் என்னென்னா, பே your self meaning என்ன, நீங்கள் உங்கள் சம்பளத்தை ஊதியத்தை எடுக்கணும்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அதுக்கு முதல் முக்கியமான காரணம் இது ஒரு ஃபைனான்சியல் டிசிப்ளின். நீங்கள் ஒரு எம்ப்ளாயி என்ற ஒரு மைண்டில் போட்டுக்கணும். நீங்கள் ஒரு எம்ப்ளாயி, ஒரு தொழிலை நீங்கள் உருவாக்கியிருக்க ஒரு ஓனர், நீங்கள் ஃபவுண்டர், நீங்கள் ஒரு கிரியேட்டர்ஸ், அவ்வளோதான். நீங்கள் நிறைய பேர் வேலை கொடுக்குறீங்க, எக்கனாமிக் க்ரோ பண்ணுறீங்க, ஆனால் உங்களுக்குன்று ஒரு சம்பளத்தை நீங்கள் கையால் எடுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் தான் போட்டிருக்கேன், என் பணம் என்னோட பணம் தான், எப்போ பணம் எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ பணம் போட்டீங்க, எவ்வளோ எடுக்கிறீங்க தெரியாமல் போயிடும். ஸோ நீங்கள் தனியாக வச்சு பார்க்கும்போது உங்கள் பணம் எவ்வளோ இருக்குது, ஸோ நான் வேலை பார்த்தது எவ்வளோ கூலி எடுக்கணும், நான் எவ்வளோ எடுக்கணும், சம்பளம் எடுக்கணும், இது ரொம்ப ரொம்ப கிளியரான ஒரு டிசிப்ளின். இது இல்லாமல் போச்சுன்னா என்ன ஆகும்னா, உங்கள் பணம் எது, உங்கள் கம்பெனி பணம் எது, எதுவுமே தெரியாமல் போயிடும். இன்டிசிப்ளின் கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் முதல்ல சம்பளம் எடுக்கணும். சில பேர் நிறைய பேர் கேட்பாங்க, சார் எப்படின்னா வருமானமே இல்லை, நிறைய பேர் கொடுக்க வேண்டியிருக்கு, அப்போ எப்படி சம்பளம் எடுக்க முடியும்னு கேட்பாங்க. கரெக்டு. முதல்ல வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு எழுதுருங்க. இப்போ நிறைய பேர் குமரேஷ் பாபுக்கு சம்பளம் கொடுக்கணும்னு புக்கில் எழுதுருங்க. எப்போ பணம் வருதோ அப்போ எடுத்துக்கோங்க. முதல்ல வந்து அது அப்போ என்ன ஆகும்னா, இதுக்காக நான் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு இது வரும் இல்லைங்களா, டிசிப்ளின். அதுதாங்க முக்கியமான விஷயம்.
இப்போ 2 பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது ரொம்ப மஸ்ட்டு ஒரு MSME run பண்ணுறவருக்கு அப்படின்றீங்க, என்ன காரணம்?
இதுலங்க இப்போ என்ன தப்பு நடக்குதுன்னா, இப்போ நம்ம வந்து இப்போ எல்லாருமே வந்து MSME எல்லாமே வந்து சின்ன தொழில் பண்ணுவாங்க. ஒரு 2 பேர் இருப்பாங்க, 3 பேர் இருப்பாங்க. அப்படி பண்ணும்போது அவங்க சிஸ்டம் இருக்காது, ப்ரொசீஜர்ஸ் இருக்காது. அப்போ சிஸ்டம் ப்ரொசீஜரை முதல்ல கொண்டு வரணும். ஒரு டிசிப்ளின்னா இன்கம் செப்பரேட்டாக வச்சுக்கணும், எக்ஸ்பென்ஸ் செப்பரேட்டாக வச்சுக்கணும்னு சொல்கிறோம். எதுக்கு சொல்கிறேன்னா, இன்கத்துலேருந்து அப்படியே எக்ஸ்பென்ஸ் எடுத்தோம்னா எவ்வளோ செலவுக்கு எடுக்கும்னு தெரியாது. ஏன்னா கையில் பணம் இருந்துகிட்டே இருக்கும், டக்கு டக்கு டக்குன்னு செலவு பண்ணிடுவோம். அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, எவ்வளோ பணம் வருது நேராக பேங்க் அக்கௌண்ட் கட்டிடு, உனக்கு எவ்வளோ செலவு வேணுமோ அதை வந்து தனியாக போட்டு எடுத்துக்கோ. அப்போ கெடுக்கும்போது ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறேன்னா, ஒரு செலவு பண்ணுற ஒரு எம்ப்ளாயின்னு வச்சுக்கலாம், வருமானம் பண்ண ஒரு ஓனர்னு வச்சுக்கலாம். இப்போ எம்ப்ளாய் கேட்பார், எனக்கு செலவு பணம் கொடுன்னு கேட்கும்போது ஓனர் கேட்குறாரு, எதுக்குப்பா பணம் வேணும், எது என்ன செலவு பண்ண போகிறேன்? அப்புறம் பட்ஜெட் வரும். இந்த இடத்துல ஒரு ஃபைனான்சியல் டிசிப்ளின் கிரியேட், எதுக்காக செலவு பண்ணணும்னு எழுதி வைப்பாங்க, ஒரு கிரியேட் பண்ண முடியும். அதுக்காக என்ன சொல்கிறேன்னா, எக்ஸ்பென்ஸ் எப்பயுமே செப்பரேட்டாக இருக்கணும், இன்கம் எப்பயுமே செப்பரேட்டாக இருக்கணும். இது நான் பேங்க் அக்கௌண்ட் மட்டும் சொல்லலைங்க. உதாரணத்துக்கு இப்போ கலெக்ஷன் போகிறான்னு வச்சுக்கோங்க. பணம் கலெக்ஷன் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பணம் கலெக்ஷன் பண்ண உடனே அந்த செலவுக்கு பணம் எடுத்துருவாங்க. அது பண்ணவே கூடாதுங்க. பணம் வசூல் பண்ண எல்லாமே வந்து நேராக அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்துடணும். உனக்கு செலவு வேணுமா அட்வான்ஸ் போட்டு எடுத்துக்கோ, இல்லையா செலவு பண்ணி ரீஎம்பர்ஸ்மெண்ட் எடுத்துக்கோ. அப்போ டிசிப்ளின் கிரியேட் ஆகும். அங்கே ஒரு வவுச்சிங் வரும், ஒரு புக் கீப்பிங் வரும், செலவுக்கு வந்து ஒரு கண்ட்ரோலிங் கிடைக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்னா அப்படியே வருமானத்தை எடுக்க ஆரம்பிப்பாங்க, இன்டிசிப்ளின் கிரியேட் ஆகும்.
இப்போ ஒரு MSME நடத்துகிறவர் வந்து ஃபினான்ஷியலாக என்னென்ன மாதிரியான டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்கணும்?
ஐயா நீங்கள் சொன்ன கரெக்டான விஷயம். பட் எந்த MSMEயும் ஃபைனான்ஸுக்காக டிபார்ட்மெண்ட் வைக்கிறது இல்லைங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு வீக்கஸ்ட் பாயிண்ட். ஏன்னா ஒரு தொழில் பண்ணணும்னு என்ன வச்சுருப்பாங்க, ஒரு பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுருப்பாங்க, ஒரு சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுருப்பாங்க, ஒரு அக்கௌண்ட்ஸ் வச்சுருப்பாங்க, ஒரு HR வச்சுருப்பாங்க, மார்க்கெட்டிங் வச்சுருப்பாங்க, சேல்ஸ் வச்சுருப்பாங்க, எல்லாமே வச்சுருப்பாங்க, R&D வச்சுருப்பாங்க. எங்கேயாச்சும் நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா cash flow department, finance department இருக்கான்னு பாருங்கள், இருக்காது. ஆனால் அது தெரியறதில்லை, அது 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 அந்த அளவுக்கு முக்கியம் தெரியறதில்லை. அவர் நம்ம ஃபைனான்ஸ்,
மோஸ்ட் ஆஃப் the time அந்த ஓனரே மேனேஜ் பண்ணுவார் எல்லாத்தையும்.
ஆமாம், இல்லை அவரும் மேனேஜ் பண்ணுவார். நம்ம ஃபைனான்ஸ் சொன்னோன்னே என்ன தோணுன்னா, ஏதோ வெளியே வட்டிக்கு வாங்குறது, நான் முதல் போட்டேன், அதுதான் ஃபைனான்ஸ்னு பார்ப்போம். அப்படி இல்லைங்க, ஃபைனான்ஸு எல்லாத்தையும் ஃபைனான்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு ப்ரைஸிங் வைக்கிறீங்க, எத்தனை ரூபாய் விற்கணும் சொல்கிறது அது ஃபைனான்ஸு. ஒரு விலைக்கு வாங்குறீங்க, அங்கே நெகோஷியேட் பண்ணுவீங்க இல்லையா, பேரை பேஸ் வாங்க, அது ஃபைனான்ஸு. ஒரு HR department இருக்குது, ஒரு வேலையே பண்ணாமல் உட்காந்துருக்கா, தண்டமாக சம்பளம் கொடுக்குறோம், ஏன்னா அது ஒரு ஃபைனான்ஸ் அங்கே இருக்குது, லீக்கேஜ் ஆகுது. ஒரு மிஷின் வந்து கரெக்டாக ப்ரொடக்டிவிட்டி பண்ணல, எத்தனை மணி நேரம் வேலை பார்க்கணும், வேலை பார்க்கல, அப்போது எலக்ட்ரிசிட்டி நிறைய போகுது, அங்கே ஒரு ஃபைனான்ஸ் இருக்குது. ஸோ ஃபைனான்ஸ் இல்லாத இடமே இல்லை. அது ஃபைனான்ஸ்ன்றது ஒரு டிபார்ட்மெண்ட்டாக இப்போ இல்லை, எல்லாமே சுற்றி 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 வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிளட் மாதிரி ஒரு உடம்புல சுற்றக்கூடிய விஷயம். ஸோ இதை நம்ம கவனிக்கணுங்க. அந்த டிபார்ட்மெண்ட் வைக்கிறது நல்லது, இது ஓனர் கையில் இருக்கு நல்லது.
ஃபினான்ஷியல் டேர்மில் வந்து நம்ம இந்த ஒரு பாயிண்ட் சொல்லுவோம், மணி லீக்கேஜ் அப்படின்றத எங்கே போகுது அப்படின்றத கண்டுபிடிக்கணும், எங்கே ப்ளீட் ஆகுது அப்படின்றத கண்டுபிடிக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம பொதுவாக வந்து பேசும்போது ஃபினான்ஷியல் டேர்ம்ஸில் பேசுவோம். இப்போ MSME நடத்துகிறவர் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு மணி லீக்கேஜ் இருக்குது, இங்கே வந்து நான் அதிகமாக செலவு பண்ணுறேன் அப்படின்றத எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது?
யா, இது வந்து ஆக்சுவலி Cash leakage. Cash leakage meaning என்னென்னா, நீங்கள் என்னதான் சிஸ்டம் வச்சுருந்தாலும் ப்ரொசீஜர் வச்சுருந்தாலும் இந்த லீக்கேஜ் நடக்க தான் செய்யும். அப்போ இன்னும் அது விஜிலன்ஸாக இருக்கணும். இது நாங்கள் என்ன சொல்லுவோம்னா ரெட் எல்லோ ஃப்ளாக் சொல்லுவோம். எல்லோ ஃப்ளாக்னு ஒரு அறிகுறி. உங்களுக்கு ஒரு அறிகுறி வந்து இப்போ ஒரு நோய் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நோய் வர்றதுக்கு முன்னாடி ஒரு அறிகுறி வரும் இல்லையா, தலைவலிக்கும், பெயின் இருக்கும் இல்லையா, இதை புரிஞ்சுக்கணும். இது வந்து ரியலாக வர பெயினா இல்லை ஒரு எக்கனாமிக்கில் வரக்கூடியதா ஒரு பிஸ்னஸில், இதை புரிஞ்சுட்டு அதை மானிட்டர் பண்ணிட்டே இருக்கணுங்க, கவனிக்கணுங்க. முதல்ல வந்து ஒரு லீக்கேஜ் வருதுன்னு கவனிக்கணும். இப்போ லீக்கேஜ்ன்றது வந்து எதில் வரும்னா ப்ரொடக்டிவ்ல வரும். இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு 10 பேர் பண்ண வேண்டிய விஷயத்தை ஒரு 5 பேர் பண்ண வேண்டிய விஷயத்தை ஒரு 10 பேர் பண்ணுறாங்கன்னா அங்கே வந்து நிறைய நம்ம கொடுக்குறோம்னு அர்த்தம். அதே மாதிரி மிஷின்ஸ் வந்து நம்ம கொடுக்குற ப்ரொடக்டிவிட்டி கொடுக்கலன்னா அது மிஸ்டேக்னு அர்த்தம், அங்கே லீக்கேஜ்னு அர்த்தம். சி ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு ஒரு இப்போ நாங்கள் இதில் பார்த்துருக்கோம், ஒரு பனை வெல்லம் தயார் பண்ணுறாங்கன்னா ஒரு 40 கேஜி வெல்லத்தை உள்ளே போடுவாங்க. போட்டுட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா அது 37 கேஜி 38 கேஜி வரும். அப்போ 3 கேஜி வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு திணை பண்ணுறாங்க, திணையோட இது இது விதை இருக்கு இல்லையா, அது மேல் தோல்லாம் உரி பண்ணிவிட்டு ஒரு சேல் பண்ணுவாங்க. அது பார்த்தீங்கன்னா உதிரிப்பாங்க எல்லாமே போயிட்டு ஒரு 65% தான் அவுட்புட் வரும். இதெல்லாம் கவனிக்கணும். 70 வர வேண்டியது 65 வந்தாலே ஒரு 5% குறைஞ்சாலே வந்து சம்திங் தப்பு, லீக்கேஜ் ஆகுதுன்னு அர்த்தம்.
இப்போ MSMEயில் சார் மேன் பவர் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இல்லை மெஷினரியாக நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம்?
இது டிபெண்ட்ஸ் டு நம்ம இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரி மாறுங்க. இப்போ நம்ம வந்து மேன் பவர் இருக்கிறது நிறைய இருக்குது. இப்போ நம்ம மிஷின் ஓரியன்ட் நிறைய டெக்ஸ்டைல் யூனிட் வச்சுக்கோங்க, இல்லை சிஎன்சி மிஷின் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய மேன் பவர் நமக்கு தேவைப்படும். அதே மாதிரி வந்து இப்போ நான் சொன்னீங்களே ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ், ஃபுட்டுன்றது ஒரு பொருளை வந்து இன்னொரு பொருளுக்கு ப்ராசஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது நிறைய வரும், நிறைய மேன் பவர். சிலது நிறைய மேன் பவர் இருக்கும், சிலது மிஷினோட பவர் நிறைய இருக்கும். அது வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா பிஸ்னஸ் பிளானிங் சொல்லுவோம், பிஸ்னஸ் மாடல். நம்ம என்ன பிஸ்னஸ் மாடல் எடுக்கிறோம், அதுக்கு எது தேவைப்படுதுன்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது வந்து அது அந்த சொல்யூஷன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
இப்போ MSMEயில் வந்து எவ்ரி வீக் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்றது இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வீக்கில் என்ன எக்ஸ்பெண்டிச்சரோ அது வந்து செகண்ட் வீக்லேயும் அதே மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எவ்ரி வீக் வந்து அது வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
யா யா
இப்போ வீக்லி ஃபோர்காஸ்டிங் அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியம்?
யா ஃபோர்காஸ்டிங் மீனிங் என்னென்னா முதல்ல புரிஞ்சுக்கணும். ஃபோர்காஸ்டிங்னா கணிக்கிறது. கணிக்கிறதுனா அடுத்த வாரம் எக்ஸ்பென்ஸை கணிக்கிறது. அது வந்து எப்படின்னா, இப்போ நம்ம உட்காந்துருக்கோம், இப்போ சனிக்கிழமைனா அடுத்த வாரம் ஒரு வாரத்துக்கு என்னால் என்ன மாதிரியான எக்ஸ்பென்ஸ் இருக்குன்றதை கரெக்டாக உங்களால் கணிக்க முடியணும். ஆக்சுவலி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா கணிக்க தெரியணும். எனக்கு அடுத்த வாரம் என்ன வரும், அடுத்த வாரம் இவருங்கெல்லாம் பேமெண்ட் கொடுக்கணும், நான் கடனுக்கு வாங்கியிருக்கு பேமெண்ட் கொடுக்கணும், எனக்கு எவ்வளோ செலவுகள் இருக்குது. நான் வாரம் வாரம் செலவுகள் மாறும். மொதல் வாரம் பார்த்தீங்கன்னா சேலரி கொடுப்பீங்க, ரெண்டாவது வாரம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி இருக்கும், மூணாவது வாரம் ரெண்ட் இருக்கும், இபி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு செலவுகள் வரும். இதை முன்னாடி நம்ம கணிக்க தெரியணும். ஸோ இது எல்லாருமே பண்ணிடுவாங்க. செகண்ட் என்னென்னா, யாருக்கு பணம் கொடுக்கணும் அது தெரியணும். யார்கிட்ட எனக்கு பணம் வரும், நான் கடனை கொடுத்துருக்கேன், கடனை விற்றுருப்பேன் இல்லைங்களா, B2B sale பண்ணியிருப்பேன், அவங்ககிட்ட எப்போ பணம் வரும், இப்போ டியூ டேட் இருக்கா, அப்போ இந்த மாதிரி கணிச்சு அடுத்த வாரம் என்னால் சமாளிக்க முடியுமா, அது ஒவ்வொரு ஆண்டர்பனரும் ஒவ்வொரு வாரம் பண்ணணும். 52 வாரம் நீங்கள் இந்த எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன தெரிய ஆரம்பிக்குன்னா, என்னோடய பிஸ்னஸ் ட்ரெண்டு தெரியும். நான் எப்படி எக்ஸ்பென்ஸ் பண்ணுறேன், என் பணம் வரவு எப்படி இருக்குது, என் பணம் வெளியே எப்படி போகுது, பணம் எப்படி உள்ளே வருது, நான் என்ன செலவு பண்ணுறேன், எல்லாமே வந்து அப்பப்போ தெரியும். உங்களுக்கு ஐடியா வரும். ஸோ அப்படி அதை சமாளிக்க முடியாது இந்த வாரம், அப்போ என்ன பண்ணலாம், என்ன பண்ணுவீங்க, ஃபாலோ பண்ணுவீங்க, சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுவீங்க, பணம் வர வேண்டியதை ஃபாலோ பண்ணுவீங்க, கொடுக்க வேண்டியதை தள்ளி போட பார்ப்பீங்க, எக்ஸ்பென்ஸை கண்ட்ரோல் கொண்டு வருவீங்க. இந்த 4 ஆக்டிவிட்டி திருப்பி திருப்பி நீங்கள் பண்ணுவீங்க. ஏன் திருப்பி திருப்பி பண்ணுவீங்க? இதை தான் பண்ண போகிற தோணும். திருப்பி திருப்பி பண்ணும்போது உங்களுக்கு ஐடியா கிடைக்குங்க. ஏன்னா வித்தியாசமான ஐடியா வரும், தாட் ப்ராசஸ் வரும். இது ரெகுலராக பண்ணணும். நம்ம என்ன பண்ணோம், ஒரு வாரம் பண்ணிடுவோம், என்ன இப்படி தான்பா இருக்கும், இப்படி தான்பா கொடுப்பான், இப்படி தான் பண்ணுவான், நம்ம ஒரு முத்திரை குத்திடுவோம். அது குத்தக்கூடாது. எவ்ரிடே வாரம் வாரம் பார்க்கும்போது புதுசாக நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்க. இந்த ஃபோர்காஸ்டிங்கிறது பெர்ஃபெக்ட் அமையுங்க. ஏதாவது கணிக்கிறது, இதை நம்ம சரியாக கணிக்கிற மாதிரி பார்க்குறது என்ன பண்ணலான்னா, ஒரு மாதம் முடிஞ்சிட்டு 4 ஃபோர்காஸ்டிங் பண்ணியிருப்போம் இல்லையா, ஆக்சுவலாக நடந்திருக்கும் இல்லையா, நம்ம கொடுத்துருப்போம், வாங்கிறோம், அது புக்கில் எழுதிருப்போமா, இதோட கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நம்ம திருத்திக்கணும்.
இப்போ எல்லா வரவு செலவுகளையும் புக்கில் எழுதணும்.
ஆக்சுவலாக ஒரு சின்ன ஒரு இது ஹேக் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் கல்யாணம் ஆயிடுச்சு இல்லைங்களா, வீட்டில் யாருங்க புக் ரைட்டிங்? உங்கள் ஒய்ஃபா, நீங்களா, பையனா, யார் எழுதுவா?
இப்படி நம்ம எதுவும் எழுதுறதில்லை.
இப்போது நார்மலாக என்ன சொல்லுவோம்னா, மனைவி தான் எழுதுவாங்க. நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா கரெக்டாக எழுதி வச்சுட்டு ஒரு 10 நாள் கரெக்டாக சொல்லுவாங்களா? ஒரு வருஷம் நீங்கள் என்ன பேசுனீங்க, என்ன வார்த்தைகள் விட்டுங்க, எல்லாமே கரெக்டாக எழுதி வச்சுட்டு சொல்லுவாங்களா ஒய்ஃபு? அப்போ என்ன, நான் அவங்க புக் ரைட்டிங் சும்மா ஜோக்காக சொல்கிறேன், நான் கரெக்டாக எழுதி வச்சு, எதுக்கு எழுதி வைக்கிறாங்கன்னா எழுதி வைக்கிறாங்க, தேவைப்படுற இடத்துல எடுத்து நமக்கு சொல்கிறாங்க இல்லையா. இதே தாங்க புக் ரைட்டிங்கிறது என்னென்னா, அது அன்னைக்கு எனக்கு முடிச்சிடணும். அதுக்கு கரெக்டாக எழுதி வச்சுட்டோம்னா நமக்கு தேவையான இடத்துல அந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கும்.
இப்போ கேஷ் ஃப்ளோ மேனேஜ்மெண்ட்டை பற்றி பேசும்போது சார், MSME யூஸ்வலாக சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது, நம்ம அவங்க ஏதாவது கிரெடிட் கொடுத்துருப்பாங்க, அவங்க சரியான நேரத்தில் வந்து திருப்பி அதை செலுத்தியிருக்க மாட்டாங்க, அது வரக்கூடிய பணம் வந்து சரியான நேரத்தில் வராது. ஸோ இப்போ அந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் எப்படி அட்ரஸ் பண்ணுறது?
அதுக்கு முன்னாடி முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ என்னென்னா, ஒவ்வொரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் அவங்க கேஷ் ஃப்ளோ சைக்கிள் என்னன்னு தெரியணும். அது பேர் கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் நாங்கள் சொல்லுவோம். ஒரு டைம் இருக்குது, நான் ஒரு பணம் உள்ளே போகிறேன்னா சுற்றி என் கைக்கு வரதுக்கு எத்தனை நாள் ஆகுது, இது கிளியராக நம்ம புரிஞ்சுக்கணுங்க. இதை நம்ம புரியாமல் இருக்கிறதுனால என்ன தோணுதுன்னா, நம்ம பணம் போட்டுகிட்டு இருக்கோமே, வர மாட்டேங்குது, வர மாட்டேங்குது நிறைய தோணுது. ஸோ இதில் நீங்கள் முக்கியமாக ஒரு பகுதி கேட்டீங்க, கலெக்ஷன் ப்ராசஸ். இது வந்து பேர் என்னென்னு கலெக்ஷன் ப்ராசஸ். நம்ம வந்து யார்கிட்ட பணம் கொடுத்துருக்கோம், எப்படி வாங்கணும்னு இருக்கு இல்லையா, அது நிறைய மெத்தட்ஸ் இருக்குங்க. நம்பர் 1, இவர்கிட்ட மொதல் இது கிரெடிட் பீரியட் கொடுக்கலாமா இல்லையா நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன நினைப்போம்னா, 30 நாள் கிரெடிட் பீரியட் கொடுத்துருக்கோம் சொல்லுவாங்க. அது இல்லை, எத்தனை நாள் கழிச்சு அவர் கொடுக்குறாரோ அதுதான் கிரெடிட் பீரியட். நம்ம பேப்பரில் பேசல 30 நாள் கழிச்சு கொடுங்கன்னு சொல்லிடுவோம். அவர் 45 நாள் கழிச்சு கொடுக்குறாரு, 50 நாள் கழிச்சு கொடுக்குறாருன்னா அதுதான் கிரெடிட் பீரியடு. அப்போ நம்ம தோணணும், எதுக்காக 50 நாள் வருது, எதுக்காக நெசமாகவே இண்டஸ்ட்ரி லோவாக இருக்கா, அவர் மொதல் புரிஞ்சுக்கலாம், கொடுக்குறவர் மொதல் புரிஞ்சுக்கலாம். இல்லை என்ன இருக்கு இவர்கிட்ட விற்கணும், நம்ம ரேட்டிங் போடலாம், அவர்கிட்ட நம்ம விற்கிறோம், எது ரேட்டிங் போடலாம், எத்தனை இன்வெஸ்ட் நம்மகிட்ட வாங்குறாரு, எத்தனை ஃப்ரீக்வன்சி வாங்குறாரு, இவருக்காக நம்ம ஸ்டாக் எவ்வளோ வச்சுருக்கோம். ஸோ இதுலேயுமே பேக்வேர்ட் இன்டெகிரேட் பண்ணும்போது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும், முதல்ல இவர்கிட்ட தொழில் பண்ணலாமா வேண்டாமா.
பையர்ட்ட நம்ம வாங்குறது இல்லையா, அதிகமான கடனுக்கு கொடுக்குறோம் இல்லையா தெரியும். ஸோ இது
இன்வென்ட்ரி ரிசர்ச் அப்படின்றது தேவை அப்படின்றது.
இல்லை, இப்போ மூணையும் கலந்து பார்க்கணும். எப்படின்னா இன்வென்ட்ரி கையில் பார்க்கணும், எத்தனை நம்ம இன்வென்ட்ரி வச்சுருக்கோம். ஏன்னா இந்த இன்வென்ட்ரி தான் வந்து நம்மகிட்ட வாங்கி பொருள் வாங்கிட்டு போகிறாரு இல்லையா, அவர்கிட்ட பணம் எவ்வளோ தேங்கியிருக்கு, மொத்தம் இன்வென்ட்ரியே நம்மகிட்ட எவ்வளோ நாள் தேங்கியிருக்கு, இவர்கிட்ட எவ்வளோ நாள் தேங்கியிருக்கு. ஸோ ரெண்டுமே நம்ம கணக்கில் எடுக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ண ஒரு மெத்தட் இருக்குங்க, ஒரு சூப்பரான மெத்தட் இருக்குது. காஸ்ட்டு வால்யூம் ப்ராஃபிட் சொல்லுவோம், சிவிபின்னு சொல்லுவோம். காஸ்ட்டுனா எவ்வளோ காஸ்ட் நம்ம இன்கர் பண்ண காஸ்ட், அடக்க விலை. வின்றது வால்யூம் எவ்வளோ பண்ணுறோம், மார்ஜின். இப்போ இவர்கிட்ட வந்து நம்ம என்ன காஸ்ட்டுக்கு விற்கிறோம், எவ்வளோ வால்யூம் பண்ணுறோம், என்ன மார்ஜின் கிடைக்குது, இப்படி பார்த்தோன்னா நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ இவர்கிட்ட நம்ம கரெக்டான ஓகே பரவாயில்லைங்க, லேட்டாக கொடுத்தா பரவாயில்ல, நிறைய வால்யூம் கொடுத்துருக்கோம், லேட்டாக கொடுத்தா பரவாயில்லைங்க, நிறைய ப்ராஃபிட் வருது அப்படி தோணணும் இல்லைங்களா? இல்லை எல்லாமே வந்து வால்யூமும் கம்மியாக இருக்குது, ப்ராஃபிட்டும் கம்மியாக இருக்குது, கிரெடிட் பீரியட் அதிகமாக கொடுத்துட்ருக்கோம், நம்ம ஏதோ சம்திங் தப்பு தப்பு நடக்குதுன்னு அர்த்தம். இந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கணும், காஸ்ட்டு, வால்யூம், மார்ஜின், ப்ராஃபிட்.
இப்போ காஸ்ட் வால்யூம் மார்ஜினை பற்றி பேசும்போது ஒரு பக்கம் MSME, இன்னொரு பக்கம் கார்ப்பரேட் கம்பெனிஸு. கார்ப்பரேட் கம்பெனிஸ் வந்து ஒரு காஸ்ட் வந்து நிர்ணயிக்கும் போது அது ரொம்ப வேல்யூபிளாக நிர்ணயிக்கிறாங்க, அதையுமே மக்கள் போய் வாங்குறாங்க. பட் MSME பொறுத்த பொறுத்தவரையில் எப்பயுமே வந்து அவங்களுடைய காஸ்ட் அப்படின்றது when compared to கார்ப்பரேட்டை பொறுத்தவரையிலும் ரொம்ப லோவாக இருக்குது சார். அதுக்கு என்ன காரணம்?
அது வந்து எப்படின்னா, நீங்கள் ப்ரைஸிங் பற்றி பேசுகிறீங்க. இப்போது ப்ரைஸிங் பற்றி பேசும்போது 2-3 ப்ரைஸிங் இருக்குங்க. நீங்கள் இப்போ பேச பெர்சீவ்டு ப்ரைஸிங்னு சொல்லுவோம். எப்படின்னா, இப்போ ஆப்பிள் ஃபோன் வாங்குகிறோம், ஒரு பிராண்டட் ஃபோன் வாங்கும்போது நம்மளே ஒரு பெர்சீவ் பண்ணிக்குவோம், இது நல்லாயிருக்கும், இது குவாலிட்டி சூப்பராக இருக்கும், இவங்க நல்லா பண்ணுவாங்க, இப்போ டாட்டானா நல்லா ஒரு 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 கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கிறோம் இல்லையா? இதை பெர்சீவ்டு. அப்போ என்னென்னா அவங்க ஒரு கேட்டகரி பண்ணிக்கிறாங்க. அப்போ என்ன விலை வச்சு நம்ம கண்ணை மூடிட்டு வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ அது பிராண்டிங் மட்டும் இல்லை, ஒரு மோட்டுன்னு சொல்லுவோம், அகலின்னு சொல்லுவோம். மோட்டுன்றது வந்து பிஸ்னஸ் மோட்டுன்னு சொல்லுவோம். பிஸ்னஸ் மோட்டுன்னா மீனிங் என்னென்னா, ஒவ்வொரு பிஸ்னஸும் தனக்கு தகுந்த ஒரு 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 கேரக்டர் க்ரியேட் பண்ணிக்குவாங்க. டாட்டானா கரெக்டாக இருக்கும் அப்படி ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ணிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம MSME பண்ணும்போதே உருவாகும் போதே வந்து ஒரு கேரக்டர் க்ரியேட் பண்ணிக்கணும். நான் கரெக்டாக டெலிவரி கொடுப்பேன், என்னுடைய பேக்கேஜ் நல்லாயிருக்கும், நான் ரிட்டர்ன் பாலிசி கரெக்டாக வாங்குவேன். சில பேர் பார்த்தீங்க MSME பார்த்து சின்ன தொழில் பண்ணுவாங்க, ரிட்டர்ன் வாங்கிக்குவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய எதுவுமே வாங்க மாட்டாங்க. எல்லா கடைக்காரரும் இவன்ட்ட போய் வாங்குவாங்க. நான் ஒரு கடை பார்த்துருக்கேன், ஒரு பெயிண்ட் ஸ்டோர் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் பாலிசி சொல்லுவாங்க, ஒரே விலைன்னு போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த கடையில் எது பண்ண ஒரே விலை, என்ன பிஸ்னஸ் ஒரே விலை, நம்பி வாங்குவாங்க, பேருமே பேச மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு மோட்டிவ். இன்னொரு பார்த்தீங்கன்னா சர்வீஸ், நீ எப்போ வந்தாலும் சரி ரிட்டர்ன் வாங்குற மாதிரி போஸ்ட் சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க, டிஃபால்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தனியாக தனித்துவத்தை ஏற்படும். அது பேர் மோட்டுன்னு அகலி. அது அகலி நீங்கள் யார் காப்பி பேஸ்ட் பண்ணாலும் நடக்காதுங்க, அது யூனிக்காக அந்த பிஸ்னஸுக்கு இருக்கும். ஸோ இதை மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்கள்கிட்ட பேரை பேச மாட்டேன், நீ என்ன வேலை வைக்கணும் அது வாங்க ஆரம்பிப்பாங்க. அது கொஞ்சம் லேட் ஆகும். அதுதான் வந்து பெர்சீவ்டு ப்ரைஸ்ன்னு சொல்கிறது. ஸோ இதுதான் வந்து எம்என்சிக்காரங்க அது ஒரு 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 மக்கள் மனசில் பதிய வச்சுட்டாங்க, நம்பிக்கை உருவாக்கிடுங்க, ட்ரஸ்ட்டை கிரியேட் பண்ணிட்டாங்க. அதனால் நம்ம கண்ணை மூடிட்டு வாங்கிட்டே இருக்கோங்க. ஓகேங்க, ரைட்டு. இப்போ நீங்கள் இன்னொன்று சொன்னீங்க, ஏன் கம்மியான விலைக்கு விற்கிறாங்கன்னா அது காம்படிட்டிவ் ப்ரைஸ் சொல்லுவோம். ஏன்னா பக்கத்து கடைக்காரன் என்ன விற்கிறாங்களோ அதை பார்த்து விற்பாங்க, வேறு வழி இல்லாமல் விற்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கே தெரியாமல் ஒரு ட்ராப்பில் போவாங்க. அப்போ அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விலை நிர்மாணிங்க, அது என்ன நான் அந்த விலையை வைக்கும்போது என்னோடய அடக்க விலை எல்லாமே நான் கவர் பண்ணிட்டேனா, என்னுடைய பர்ச்சேஸ் ப்ரைஸஸ், டைரக்ட் காஸ்ட் எல்லாமே கவர் பண்ணிட்டான்னு கொஞ்சம் பாருங்கள். பார்த்த பிறகு அந்த விலையை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண சொல்லுவோம். ஏன்னா இப்போ நம்ம டீ கடை வச்சுருக்கோம் வச்சுக்கோங்களேன். இப்போ ஜெராக்ஸ் கடை இருக்குது, டீ கடைனா 10 ரூபாய்க்கு மேலே டீ இருக்காது. திடீர்னு ஒரு 12 ரூபா ஏற்றுறது எலாஸ்டிசிட்டி சொல்லுவோம். எலாஸ்டிசிட்டி மீனிங்னா ஒரு 10 ரூபாயில் 12 ரூபா நம்ம ஏற்றணும்னா எத்தனை பேர் வாங்குறாங்க, ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறது. கொஞ்சம் கொஞ்சமாக ஆராய்ச்சி பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்ம விலையை நம்ம கரெக்டாக வைக்கிறோமா, மக்கள் எப்படி நம்ம ப்ரிசீவ் பண்ணுறாங்க, என்ன எடுக்கிறாங்கன்னு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இது இந்த டெக்னிக்ஸ் கற்றுக்கிட்டீங்க, இந்த ப்ரைஸிங்கிறது பெரிய வாஸ்ட் சப்ஜெக்ட்ஸ் அது. அது கற்றுக்கிட்டோன்னா செமையாக ஜொலிக்கலாம்.
இப்போ ப்ரைஸிங் பற்றி பேசும்போது சார், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம், எங்கே வந்து MSME தப்பு பண்ணுறாங்க?
மேஜரை வந்து எங்கே தப்பு பண்ணுறாங்கன்னா MSME-யில் நம்பர் 1 அவங்க முடிவு பண்ணிக்கிறாங்க இதுதான் மார்க்கெட் ப்ரைஸ். ஒரு ப்ரைஸை வந்து முடிவு பண்ணிக்கிறாங்க, ஏன்னா அதுதான் தெரியுது அவங்களுக்கு, முடிவு பண்ணிக்கிறாங்க, அதை வச்சு விற்க ஆரம்பிச்சுறாங்க. இன்னொன்று என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, நம்ம இந்த ப்ரைஸ் விற்கிறோமே, நம்ம செலவு எல்லாமே எடுத்துட்டோமா அது தெரியறதில்ல. அப்போ எடுத்துட்ட மீனிங் என்னென்னா, டைரக்ட் காஸ்ட்டை பிரிக்கணும், இன்டைரக்ட் காஸ்ட்டை பிரிக்கணுங்க. அந்த எப்படி பிரிக்கணும்னா, நான் தொழில் பண்ண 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 இந்த காஸ்ட் ஏறும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், சில எக்ஸ்பென்ஸ் ஏறவே ஏறாது, அப்படியே நின்றுட்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா, இப்போ ரெண்ட் கொடுக்கணும், சம்பளம் கொடுக்கணும்னா, இப்போ ப்ரொடக்ஷன் ஏறினாலும் ஏறாலும் செலவுகள் ஏறவே ஏறாது, அப்படியே இருக்கும். இன்கர் பண்ணி அது இன்டைரக்ட் காஸ்ட்னு சொல்லுவோம் நாங்கள். டைரக்ட் காஸ்ட் மீனிங் என்னென்னா, ப்ரொடக்ஷன் ஏற ஏற இதுவும் ஏறும், லேபர் காஸ்ட்டு ஏறும், அந்த லேபரோட ஃபியூல் காஸ்ட் ஏறும், அந்த ரா மெட்டீரியல் காஸ்ட் ஏறிட்டே இருக்கும். இது ஏறினா இது ஏறும், அது வந்து டைரக்ட் காஸ்ட்னு பேர். இதை கரெக்டாக வந்து MSME பிரிக்கிறது இல்லை, கரெக்டாக தெரியணும். இது டைரக்ட் காஸ்ட்டு, இது இன்டைரக்ட் காஸ்ட்டு கரெக்டாக தெரியணும். இது ரொம்ப தெரிஞ்சால் தான் ப்ரைஸிங் வந்து நிற்க முடியும், இல்லைன்னு நிற்கவே முடியாதுங்க.
Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.